என்னுறும் எனக்கே நின் அருள் வரத்தால் இசைந்த போது இசைந்த போதெல்லாம் நன்னும் அவ்வருத்தம் தவிர்க்கும் நல் வரந்தான் நல்குதல் எனக்கிச்சைகான் எந்தா என்று கேட்டார். எனக்கு முன்னாடி ஒரு உயிர் துன்பப்படுகிறது என்று சொன்னால் அதை துடைக்கக்கூடிய வல்லமை, அந்த உயிருக்கு உதவி செய்யக்கூடிய வல்லமையை எனக்கு தா என்று வள்ளல் பெருமான் கேட்டாரே, அந்த வள்ளலார் தனக்குள்ளே இருந்த காரணத்தினால்தான் இந்த ஒரு குழந்தையை போல் என் தமிழ்நாட்டில் எத்தனை பிள்ளைகள் பசியோடு காலையில் வருகிறார்கள் தெரியவில்லையே என்று வள்ளலார் உள்ளுக்குள்ளே, அவருக்கு அவருக்கு சாமியா நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவரே சாமியாக இருந்து கொண்டு வந்த திட்டம் தான் காலை உணவு திட்டம் என்று இன்றைக்கு உலகமே வியக்கிற திட்டம். இன்றைக்கு ஐநா சபை பாராட்டுகிறது அந்த திட்டத்தை. இன்றைக்கு பல மாநிலங்கள் முன்னெடுக்கிறது. இதோ தெலுங்கானா இப்போது நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. எல்லா மாநிலங்களும் திட்டம் தீட்ட வேண்டும் என்று சொன்னால் திரும்பி பார்க்கும் கலங்கரை விளக்கமாக இருப்பது தமிழ்நாடு என்கிற நம் மக்கள் முதல்வரின் ஆட்சியை தான் திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் அவரவர் பேசுகிற மொழி அவரவருக்கு தாய்மொழி. உலகத்தில் அவரவர் பேசுகிற மொழி அவரவருக்கு தாய்மொழி. உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக தகுதி படைத்த ஒரே மொழி அது தமிழ் மொழி என்கிற காரணத்தினால் தாயாம் தமிழை வாழ்த்தி வணங்கி பெருந்தலைவர் காமராசர் வழியில், பேரறிஞர் அண்ணாவின் வழியில், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் வழியில் மக்கள் முதல்வராகவும் மக்களில் ஒருவராகவும் திகழக்கூடிய நம் மக்களின் முதல்வர் அண்ணன் அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமாக இன்றைக்கு இந்தியாவிலே மிளிர்கிறது, ஒளிர்கிறது என்று சொன்னால் அவரின் அந்த உழைப்பும் அர்ப்பணிப்பும் பணிவும் எளிமையும் வலிமையும் தான் காரணம் என்று எண்ணுகிறோம். அது மட்டுமல்ல, அவர் வைத்திருக்கிற படைகளின் படை தளபதிகள் யார் தெரியுமா? அதுவும் இந்த இடத்திலே அமர்ந்து கொண்டு எறும்பின் சுறுசுறுப்பையும் இரும்பின் வலிமையும் கூட தனக்கு போட்டியாக வந்துவிட முடியாது என்று வீரத்தின் திறவுகோல், விவேகத்தின் பிறப்பிடம், ஆற்றலின் ஊற்று, வெற்றிகளின் வித்து அண்ணன் சேகர் பாபு அண்ணன் தான் கழகத்தின் சொத்து என்பதை நான் சொல்லவில்லை, நம்முடைய முதல்வர் அவர்களுடைய வாயால் பலமுறை அவருடைய செயல், அவர் சேகர் பாபு அல்ல, அவர் செயல் பாபு என்று அவரே சொன்ன காரணத்தினால். அதுவும் இன்றைக்கு இந்த கருத்தரங்கத்தில் முதல் முதலமாக தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பில் பெண்களுக்கு முப்பது சதவீதம் கொடுத்த டாக்டர் முத்தமிழ் வித்தகர் கலைஞர் அவர்கள்தான் முதல் முதலாக முப்பது சதவீதத்தை தந்தார். இன்றைக்கு அவருடைய தனையன் நம்முடைய முதல்வர் அவர்கள் வேலை வாய்ப்பில் அப்பா முப்பது சதவீதம் கொடுத்தார், இதோ நான் நாற்பது சதவீதம் வேலை வாய்ப்பில் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, உள்ளாட்சி அமைப்புகளிலே டாக்டர் கலைஞர் அவர்கள் முப்பத்தி மூன்று சதவீதத்தை தந்து சாதனை படைத்தார். உலகமே வியக்கக்கூடிய வகையிலே பெண்ணும் ஆணும் சமம் என்று உள்ளாட்சி அமைப்புகளிலே ஐம்பது சதவீதத்தை நமக்காக தந்த முதல்வர் தான் நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்கள். இந்த மேடையிலே பார்க்கிறேன், முப்பது நாற்பதாச்சு, முப்பத்தி மூணு ஐம்பதாச்சு. இந்த மேடையை பொறுத்தவரை இந்த கருத்தரங்கத்திலே பேசுகிற பேச்சாளர்கள் அத்துணை பேரும் பெண்கள் என்று நூறு சதவீதம் தந்திருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கருத்தரங்க மேடையிலே நிற்கிறோம் என்பதையே பெருமிதமாக நினைக்கிறோம். எனக்கு முன்பாக பேசிய தங்கை அனுகிரகா வெகு அழகாக பேசினார். எனக்கு பின்பாக ஒரு தேவதை பேச இருக்கிறார். அவர் தேவதை தான். அவரிடத்திலே ஒரு சூட்சமம் இருக்கிறது. என்னன்னு கேட்டா, நீதிபதி முன்னாடி கூட பொய் சொல்லிடுவான், இந்த அம்மா முன்னாடி சொல்வதெல்லாம் உண்மை. அப்படி ஒரு சூட்சமத்தை தன் வசத்தில் வைத்திருக்கிற தேவதை பின்னால் பேசியிருக்கிறார்கள். நான் இங்கே அமர்ந்து நேரம் முதற்கொண்டு ஒரு ஆறு பேர் பேசினீங்க எனக்கு தெரிந்து. நான் அண்ணன் சேகர் பாபு அண்ணனை வியந்து பார்க்கிறேன். இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களையும் வீராங்கனைகளாக பேச்சாளர்களாக மாற்றி இருக்கக்கூடிய வல்லமை அவரிடத்திலே இருக்கிறது. குறிப்பாக நான் இன்றைக்கு முதல்வரிடத்திலே வியக்கிற விஷயத்தை சொல்லிடுறேங்க. ஒரு முதல்வர் ரயில்வே கேட் போட்டிருக்குன்னு நின்னார் பல ஆண்டுகளுக்கு முன்பாக. ஒரு பையன் மாடு மேய்ச்சிட்டு இருந்தான். டேய் வாங்க, ஸ்கூல் போகிற நேரத்தில் என்னடா மாடு மேய்ச்சிட்டு இருக்க, ஸ்கூலுக்கு போல அப்படின்னார். அதுக்கு அந்த பையன் ரொம்ப எளிமையாக சொன்னான், இப்போ இருக்கிற மாதிரி ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமு ரீல்ஸ்லாம் இப்போ கிடையாது, யூடியூப் கிடையாது. அவனுக்கு முதல்வரை தெரியல, வந்திருக்கிறவர் கேள்வி கேட்குறவர் முதல்வர்னு தெரியாமல், ஆஹா நான் மாடு மேய்க்காமல் ஸ்கூலுக்கு போனால் நீங்கள் சோறு போடுவீங்களாக்கும் அப்படின்னா. முதல்வர் நினைச்சார், அன்றைக்கு அந்த காரில் இருந்த முதல்வர் நினைச்சார், ஓ இது நம்ம தப்பு போல இருக்கு, அப்போ வறுமையின் பிடியில இருக்கிறவன் மாடு மேய்ப்பானா இல்லை சோறு முக்கியம் நினைப்பானா, கல்வி முக்கியம் நினைப்பானா என்கிற கேள்வியை மனசுல கேட்டுட்டு அன்னைக்கே அந்த ரீல்ஸ்ல இப்போ வருது பாருங்க, சோறு முக்கியமா சங்கம் முக்கியமா? சோறு தானே முக்கியம், சாப்பாடு முக்கியம் இல்லை, பசிக்கம் இல்லை. அப்பொழுதுதான் அந்த முதல்வர் நினைச்சார், நீங்க கல்வி என்பது எவ்வளவு எளிமையாக நாம் கொடுத்தாலும் இந்த வயிற்றுக்கு சோறு இல்லை என்று சொன்னால் வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்சி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் அண்ணா நான் பாரதி. அப்ப சோறு போட்டாதான் நீ படிக்க வருவனா, வாடா நான் சோறு போடுறேன்னு மத்திய உணவு திட்டத்தை கொண்டு வந்த கர்ம வீரர் காமராசரை வரலாறு தன் பொன் ஏடுகளிலே எடுத்திருக்கிறது என்று சொன்னால், என் அன்பிற்குரிய சகோதரிகளே, அந்த காமராசருக்கு சற்றும் குறைவில்லாமல் ஒரு நாள் சென்னையில ஒரு அரசு பள்ளி விசிட்டுக்கு போறாருங்க, ஆய்வுக்கு போறார் நம் முதல்வர். போனவர் ஒரு புள்ள முகம் சொக கொஞ்சம் சோர்வா இருக்கேன்னு பார்த்துட்டு, பாப்பா இங்க வா, ஏன் முகம் சோர்வா இருக்கு, காலையில என்ன சாப்பிட்டேன்? அந்த புள்ள சொல்லிச்சு, நான் சாப்பிடல. இன்னைக்கு மட்டும் சாப்பிடல? இல்லை, நான் காலையில சாப்பிடாம தான் வருவேன், மத்தியானம் சூ ஸ்கூல்ல சோறு போடுவாங்கல்ல அதை சாப்பிட்டுக்குவேன்னுச்சு. அப்பொழுதுதான் நம் முதல்வர் யோசித்தார். வள்ளல் பெருமான் கடவுளிடத்துல கேட்டார், என்னன்னு தெரியுமா கேட்டாரு? யார் மனிதர் யார் மாமனிதர்னு சொல்றேன் பாருங்க. வள்ளலார் கடவுளிடத்துல கேட்டார், மண்ணுலகத்திலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதேனும் கண்ணுற கண்டும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன், என்னுறும் எனக்கே நின் அருள் வரத்தால் இசைந்த போது இசைந்த போதெல்லாம் நன்னும் அவ்வருத்தம் தவிர்க்கும் நல் வரந்தான் நல்குதல் எனக்கிச்சைகான் எந்தா என்று கேட்டார். எனக்கு முன்னாடி ஒரு உயிர் துன்பப்படுகிறது என்று சொன்னால் அதை துடைக்கக்கூடிய வல்லமை, அந்த உயிருக்கு உதவி செய்யக்கூடிய வல்லமையை எனக்கு தா என்று வள்ளல் பெருமான் கேட்டாரே, அந்த வள்ளலார் தனக்குள்ளே இருந்த காரணத்தினால்தான் இந்த ஒரு குழந்தையை போல் என் தமிழ்நாட்டில் எத்தனை பிள்ளைகள் பசியோடு காலையில் வருகிறார்கள் தெரியவில்லையே என்று வள்ளலார் உள்ளுக்குள்ளே, அவருக்கு அவருக்கு சாமியா நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவரே சாமியாக இருந்து கொண்டு வந்த திட்டம் தான் காலை உணவு திட்டம் என்று இன்றைக்கு உலகமே வியக்கிற திட்டம். இன்றைக்கு ஐநா சபை பாராட்டுகிறது அந்த திட்டத்தை. இன்றைக்கு பல மாநிலங்கள் முன்னெடுக்கிறது. இதோ தெலுங்கானா இப்போது நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. எல்லா மாநிலங்களும் திட்டம் தீட்ட வேண்டும் என்று சொன்னால் திரும்பி பார்க்கும் கலங்கரை விளக்கமாக இருப்பது தமிழ்நாடு என்கிற நம் மக்கள் முதல்வரின் ஆட்சியை தான் திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதோ அந்த திட்டத்தை கூட ஏன் நகர்ப்புற முகரில் இருக்கிற அந்த அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கும் இதோ நான் கொண்டு வருகிறேன் என்று இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறிலே இருந்து தொடங்க இருக்கிறார் நம் முதல்வர் என்று சொன்னால், இந்த திட்டங்களை எல்லாம் என் சகோதரி சொன்னது போல ஏதோ எடுத்து எடுப்புல கொண்டு வர முடியாதுங்க. எனக்கு தெரிந்த இந்த ஆட்சியில நாம் எல்லாரும் சாமி கும்பிட்றோம்ல, பொதுவாகவே பெண்களுக்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. சினிமா எடுத்தாலும் தாய்மார்களின் ஏகோபித்த ஆதரவோடு தான் படம் வெற்றி பெறணும். அரசியல் கட்சி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று சொன்னாலும் தாய்மார்களின் ஏகோபித்த ஆதரவு இருந்தால் மட்டும்தான் பிடிக்க முடியும் ஆட்சியை.
எனக்கு இந்த கருத்தரங்கத்தில் உட்கார்ந்துருக்கிறவங்க எல்லாரையும் பார்க்கிறேன். வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் நாற்காலி போட்டு அமர்ந்திருப்பது போல இப்படி புன்னகையோடு அமர்ந்திருக்கிற தாய் குலங்களை பார்க்கிறேன் என்று சொன்னார். அப்ப நாம் எல்லாருமே சாமி கும்பிடுறோம். சாமி கும்பிடுற நமக்கு சாமி மேல அக்கறை வர்றது ஒன்றும் பெருசா என்ன இல்லை, பெரிய விஷயமே இல்லை. இது ஆன்மீகத்துக்கு எதிரான அரசியல்னு பல பேர் பேசுறாங்கல்ல, அது இல்லை என்பதை உடைத்து இது ஏன் கொள்கை, ஆனா மக்களின் கொள்கைக்கு நான் மக்களின் முதல்வர், அவர்களுக்கான அரசாகத்தான் இது இருக்கும் என்று மூவாயிரம் கோவில்களுக்கு குடமுழக்கு விழா பண்ண ஒரு மனிதர், தலைமை ஏற்றவர் நம் மக்கள் முதல்வர் அவர்கள். ஒன்று ரெண்டு கோயில் இல்லைங்க, ஒரு கும்பாபிஷேகம் பண்ணாலே புராணம் சொல்லுகிறது அவர்களுடைய நூத்தி எட்டு தலைமுறை நல்லா இருக்குமா. எது? ஒரு கும்பாபிஷேகம் பண்ணா. நான் கணக்கு போட்டு பார்க்கிறேன், மூவாயிரம் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னங்க, அடுத்து வர எத்தனை நூற்றாண்டிலும் அந்த இறைவனுடைய அருள் கண்டிப்பா உண்டு. முன்னாடி எல்லாம் கோயிலுக்கு போனோம்னா சொன்னாங்க, சாமிக்கு ரொம்ப பிடிச்ச மொழின்னு ஒரு மொழி இருக்கு, அதில் தான் அர்ச்சனை பண்ணுவாங்க, அதில் தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் சொன்னோம், ஏ தமிழ் எப்படி தெரியுமா, இறைவனே சொன்னான், சொற்றமிழால் எமை பாடுகன்னா. இறைவனுக்கே பிடித்த மொழி எது? தமிழ் மொழி. இன்றைக்குத்தான் கருவறைக்கு உள்ளே நாம் செல்லுகிற போது கருவறைக்குள்ளே தமிழ் ஒலிக்கிறது. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று தமிழ் காதிலே பாய்கிற போதுதான் செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே நானே பாரதி. அதை இன்றைய ஆட்சியிலேதான் தமிழும் கடவுளுக்கு நெருக்கமாக சென்றிருக்கிறது என்று சொன்னால் இதை விட என்னங்க புரட்சியை செஞ்சிட முடியும்? நான் அண்ணன் அவர்கள் அழைத்து திருக்கோவில்களுடைய சார்பாக நடந்த திருமண விழாக்கள்ல தொகுப்பாளினியா கலந்திருக்கிறேன் அண்ணனுடைய அழைப்பின் பேர்ல. அப்ப அங்க பார்க்கிறேன், அங்க ஜோடிகளுக்கு கல்யாணம், பட்டு புடவை, பட்டு வேட்டி, நாலு கிராம் தாலி. இன்னைக்கு கிராம் எவ்வளோ? நாலு கிராம் தாலி. இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, நான் மேடையில் உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன். அப்புறமா நம்ம அண்ணியார் போய் சீர்வரிசை கொடுத்தாங்க. அண்ணன் அண்ணியார்லாம் போய் கட்லு, பீரோ, பாத்திரம், பண்டம். நான் ரொம்ப ஃபீல் பண்ணேங்க அன்னைக்கு. சே, அவசரப்பட்டு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டேன்யா. அதனால அண்ணன் தலைமையில் அறுபதாவது கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன்.
அதனால நீங்க ஆட்சியில பெண்கள் இவ்வளவு சிரித்த முகத்தை என்ன சொன்னாருன்னு அப்புறமா கேட்டு அதை நீங்க மைக்க பிடிச்சிருந்தா சொல்லியிருப்பீங்க. அதனால நான் இன்றைக்கு ஒரு ரெண்டு திட்டங்களை மட்டும் சொல்லிட்டு போறேங்க. வியக்கிற திட்டம், நான் பார்த்து வியக்கிற திட்டம். ஒரு காலகட்டத்தில் நாங்கெல்லாம் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சாலை பயணம் செய்யக்கூடியவர்கள், பேச்சாளர்கள். அதுக்கு முன்னாடிலாம் ஒரு ஆக்சிடென்ட்னு வச்சுக்கோங்களேன், ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட்னா பொதுவாக பயப்படுவாங்க. ஐயோ நாம இன்ஃபார்ம் பண்ணால் நம்மளை கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் நடக்க வைப்பாங்கன்னு. சார், ஒரு மனிதர் என்னமெல்லாம் யோசிக்கிறார் சார், எத்தனை கோணத்தில் யோசிக்கிறார் சார். அவர் யோசிச்சு ஒரு திட்டம் கொண்டு வந்தாரு. இனி சாலை விபத்தில் உதவி செய்ய போறவங்க பேர்ல கேஸே கிடையாது சார். மனித நேயத்தின் உச்சம் இது. அதுக்கு அடுத்து சொல்றாரு, நீ அவன் மேல மனித நேயத்தோட கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டேன்னு வச்சுக்கோயேன், ஐயோ அப்படி துடிக்கிறானேன்னு கொண்டு போய் அவனை கொண்டு போய் நீ ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டீங்கன்னா உனக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்ல, கொடுக்கணும். நம்ம வீட்டு பிள்ளைய ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த உடனே நம்மகிட்ட ஒரு சாக்லேட் எதிர்பார்க்குது, எதிர்பார்க்குதா இல்லையா? அது வந்து தட்டி கொடுத்து ஊக்குவிக்கிறதுக்கு சமம் அது. அப்பா அடுத்த வாட்டி அம்மா நமக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, அடுத்த வாட்டி நாம ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும். ஒரு ஊக்குவிக்கிற பரிசு. ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்கு விற்பவனும் தேக்கு விற்பான் என்று கவிஞர் வாலி சொல்லுகிறார். அப்ப ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தவருக்கு பரிசு கொடுக்க வேணாவா? இந்த ஐயாயிரம் ரூபாய் புடி, அரசு நான் தருகிறேன், மக்களின் முதல்வர் நான் தருகிறேன், பரிசு ஐயாயிரம் ரூபாய். அது மட்டும் இல்ல, பக்கத்துலங்க ஜிஹெச் இல்ல, ஜெனரல் ஹாஸ்பிட்டல் இல்ல, ஒரு தனியார் ஆஸ்பத்திரி தாங்க இருக்கு. அங்க கொண்டு போய் சேர்க்கிறேன்னு நீங்க கொண்டு போய் சேர்த்த உடனே அந்த முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரம் இருக்குல்ல, அந்த உயிரை பாதுகாக்கிற நேரம் என்று மருத்துவ உலகம் சொல்லுகிறது. அந்த முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகிற செலவு தனியார் ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு பில்லு விழுன்னு நமக்கு தெரியும். அத்தனையையும் தமிழ்நாடு அரசு ஏற்கும் என்கிற நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு இன்னுயிர் காப்போம் திட்டம் என்கிற ஒரு மகா திட்டத்தை அறிவித்தாரே, அன்றைக்கு நாம் மனிதநேய வள்ளலாக அவரை பார்த்தோம். உலகமே திரும்பி பார்க்குதுங்க. இதுல எத்தனை பேர் கடவுளை பார்த்துருக்கிறீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். நான் பார்த்துருக்கிறேன், நேற்று ராத்திரி கூட வந்தாரு. சொல்லுங்க பார்க்கலாம். கடவுள் ஆணா பெண்ணா? இந்த கேள்விக்கு அது பதில் இருக்கா? இல்ல ஆணும் பெண்ணுமா அர்த்தநாரியா? இல்ல கடலா இருக்கிறானா, மலையா இருக்கிறானா, மடுவா இருக்கிறானா, எதுவா தான் இருக்கிறான்? அவனுக்குன்னு ஒரு உருவம் இருக்கா, ஒரு வடிவம் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டு, சரி இதுக்கு யார்கிட்ட தாண்டா விட கேட்கலான்னு யோசிச்சப்ப காமராசரே பாராட்டி ஒரு கவிஞர் இருக்கிறார். யார் தெரியுமா? காட்டுக்கு ராஜா சிங்கம், பாட்டுக்கு ராஜா கண்ணதாசன் என்று சொன்னாரே, அந்த கண்ணதாசன் இடத்துல கேட்டேன், கடவுளுக்கு வடிவம் இருக்குதாயான்னு. அவர் சொன்னாரு, இருக்கே. எது தெரியுமா கடவுளின் வடிவம்?
சும்மா ட்ரை பண்றேன், நம்மளால கேபி சுந்தராம்பாள் மாதிரி முடியாது. ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தான் என்று சொன்னானவன், தான் பாதி உமை பாதி கொண்டானவன், சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன், காற்றானவன் கொடியானவன் நீரானவன் நெருப்பானவன், நேற்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் நிலையான ஊற்றாகி நின்றானவன், அன்பின் ஒளியாகி நின்றானவன். அன்பின் ஒளியாக யார் நிற்கிறார்களோ அவர்கள்தான் இறைவன், அதுதான் இறைவனுடைய வடிவம் என்று சொன்னார் கண்ணதாசன். நான் இவரை பார்க்கிறேன், அன்பின் வடிவமாக நிற்கிறார். நம் முதல்வர் சொல்லுகிறார், நான் ஒரு கையெழுத்து போடுகிறேன் என்று சொன்னால் அது வெறும் ஜிஓவா இருக்கக்கூடாது, அது ஒரு கவர்மெண்ட் ஆர்டரா இருக்கக்கூடாது, வெறும் கையெழுத்தாக அது இருக்கக்கூடாது. பின்ன எப்படி இருக்கணும்? என் கையெழுத்து வறுமையிலே சிக்கி தவிக்கிற ஏழைகளின் வாழ்வில் ஒரு விடியலை கொண்டு வர வேண்டும், என் மக்களின் வாழ்க்கை தரத்தை அது உயர்த்த வேண்டும், மொத்தத்தில் சமூக நீதியை காக்கக்கூடிய கையெழுத்தாக அது இருக்க வேண்டும். என் ஒவ்வொரு கையெழுத்தும் இந்த மக்களின் தலையெழுத்தை மாற்றுகிற ஒரு எழுத்தாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு மனிதநேயத்தின் உச்சமாக இந்த ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனையாக நான் பார்ப்பது என்ன தெரியுங்களா? இந்த வயசான காலகட்டம்னு ஒரு வருங்க, எல்லாரும் அதை கடந்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. இப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ணன் உச்சி கொட்டுறாரு. வயசான காலகட்டம்னு ஒன்று இருக்குங்க, ஞாபக மறதி நிறைய வருமா. இப்போ ஒரு தாத்தா அன்னைக்கு பாட்டியை பார்த்து சொல்லிட்டு இருக்காரு, ஏ sweetie, hello my darling, hey அப்படின்றாரு. அப்படியே உங்க அப்பா ஸ்வீட்டி டார்லிங் அம்முக்குட்டி செல்லக்குட்டி என்னம்மா பாட்டியை வர்ணிக்கிறீங்க, சூப்பர் தாத்தான்னு. சும்மா இரு, அவர் பேர் மறந்து பத்து வருஷம் ஆச்சு, அவளையும் பேரிட்டு கூப்பிட்ற அளவுக்கு யாரும் இல்லை, எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க, அவர் பேர் மறந்து போச்சுங்கிறார். ஆனால் இந்த வயசான காலகட்டம்னு ஒன்று இருக்கு பாருங்க, கடைக்கு போய் கொண்டு ஒன்று வாங்கிட்டு வர முடியாது. ஒரு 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 சாப்பிட்றதுக்கு அரிசி பருப்பு போய் வாங்கினாலும் யாரோ ஒருத்தருடைய உதவி தேவைப்படும். இதையும் யோசிக்கிறாருங்க நம்ம முதல்வர். யோசித்து இதோ கொண்டு வந்து விட்டார் தாயுமானவர் திட்டம். மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியவர்களுக்கும் வீட்டுக்கே ரேஷன் பொருள்களை கொண்டு வந்து கொடுக்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்.
இப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தோடு தான் காலையில் அவர் எந்திரிக்கிறார். ராத்திரி மனுஷன் தூங்குறாரா என்னன்னே தெரியல. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், முழு உடற் பரிசோதனை எத்தனை பேர் பண்ணியிருப்போம் நாம? பயமா இருக்கு. தனியார் ஆஸ்பத்திரிக்கு போனா பதினஞ்சாயிரம், ஜிஹெச்சுக்கே போனாலும் சில ஸ்கேனு காசு கொடுக்கணும். அப்ப என்னையா பண்றது? இதோ நான் வந்து விட்டேன் உங்களின் சகோதரனாக, உங்களின் தந்தையாக, இதோ நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம், முழு உடல் பரிசோதனை திட்டம் எடுத்துக்கோங்க அப்படின்னுட்டார். இதோ நிறைவு செய்கிறேன். நான் நான் ஆச்சரியத்தோடு சொல்லுகிறேன், ஒன்றிய அரசு பல கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியிலே நம்மோடு பயணிக்கிறது. ஆனாலும் கூட புள்ளி விவரம் ஒன்றிய அரசே வேற வழி இல்லாம தமிழ்நாடு அரசை பாராட்டுகிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொண்டு போய் நம்ம வச்சிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விளையாட்டை ஊக்குவிக்கிற முதல் மாநிலமாக தமிழ்நாடு அரசை மத்திய அரசே அறிவிச்சிருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பாக சேவை புரியும் அரசு இந்தியாவிலேயே முதல் அரசு தமிழ்நாடு அரசு தான் என்று மத்திய அரசே அறிவிப்பு செய்திருக்கிறது. நீங்க எது வளர்ச்சி, எது வளர்ச்சி தெரியுமா? எதிரியும் நம்மளை பார்த்து பாராட்டுனா அதுதான் உண்மையான வளர்ச்சி. அதை இன்றைக்கு நம்மளுடைய மக்கள் முதல்வர் சாத்தியப்படுத்தியிருக்கிறார். நம்மளுடைய அருமை தங்கை சொன்னது போல கோவில்ல, அண்ணாமலையார் கோவில்ல போய் நின்று கும்பிட ஆரம்பிச்சோம்னா அதுக்கு முன்னாடிலாம் ஆம்பளை பிள்ளைக்கு தான் தவமா தவம் இருப்பாங்க. இப்போ எங்கள் வீடுலாம் மெட்டி ஒலி ஃபேமிலி, நாலு பொண்ணு ஒரு பையன். எதுக்கு இந்த நாலு பொண்ணு தெரியுமா? இந்த ஒரு பையனுக்காக தான். ஏன் அதுதான் வந்து பையன் இருந்தாதான் அது குடும்பத்துக்கு வாரிசம். உடைத்தெறிந்தது எது என்று கேட்டால் ஆணும் பெண்ணும் சமம். பெண் பிள்ளைகளுக்கு இங்கே கொடுக்கக்கூடிய திட்டங்களும் சலுகைகளும் பாதுகாப்பையும் பார்த்து இன்றைக்கு அண்ணாமலையார் இடத்துல எங்க பெண்கள் வேண்டுதல் வைக்கிறார்கள். ஐயா சாமி கொஞ்சம் என்ன காப்பாத்தியா, பிறக்கிற பிள்ளையா பொம்பளை பிள்ளையா பெக்க வச்சிட்டியா கொஞ்சம். ஏன் அவ்வளவு திட்டங்கள்? நீங்க உயர்கல்வி சேர்க்கையிலே இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் புதுமை பெண் திட்டம் என்று மாதம் வா என் மகளே படி, கல்வியிலா பெண்கள் களர் நிலம், அங்கே புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்று சொன்னான் பாரதிதாசன். ஒரு பெண் படிக்கிறாள் என்று சொன்னால் ஒரு தலைமுறையை வளர்க்கிறாள் என்று அர்த்தம். அடுத்து அவளுடைய குடும்பத்தினுடைய வேர் அவள்தான். ஆனால் பெண் படிப்பை மகளிர் உரிமை தொகை. எங்க வீட்டில் வேலை பார்க்குற அம்மாலாம் இருக்கு பாருங்க, இப்பெல்லாம் கெத்தா இருக்குது. என்னென்ன அந்த ஆள் போனால் போயிட்டு போறாங்க, மாசம் ஆயிரம் ரூபாய் வருது. ரெண்டு வீட்டில் வேலை செஞ்சு தன்மானத்தோடு சுயமரியாதையோடு நான் பிழைத்துக் கொள்வேன் என்று சொல்லுகிற அந்த தன்னம்பிக்கையை, தைரியத்தை பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை தந்திருக்கிறது. எத்தனை மாநிலங்கள் இன்றைக்கு அதை பின்பற்றுகிறது தெரியுமா? இவர் போடுற திட்டங்களை எல்லாம் நாம பார்க்கிறோமோ இல்லையோ, இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களும் பார்த்து கொண்டே இருக்கிறது. அடுத்து தேர்தல் அறிக்கையில தமிழ்நாடை நாம் பின்பற்றுவோம் என்று மகளிர் உரிமை தொகையை பின்பற்றுகிற மாநிலங்கள் மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம், சத்தீஸ்கர், இமாச்சல பிரதேசம், கர்நாடகா, புதுச்சேரி, பக்கத்தில் இருக்கிற புதுச்சேரி என்று எல்லா மாநிலங்களுக்கும் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு தான் என்று இன்றைக்கு அறிவிப்பு செய்கிறது என்று சொன்னால், நீங்க தான் நம்பர் ஒன் சிஎம்னு சொல்றாங்களேன்னு அவரிடத்துல கேட்டபோது அவர் சொன்னாரு, நம்பர் ஒன் சிஎம்னு என்ன சொல்றாங்கன்னா இது எனக்கான பெருமை இல்லை, என்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கான பெருமை என்று சொன்னார். தனக்கென வாழாமல் தனக்கென வாழாமல் நமக்கென வாழும் நம் மக்கள் முதல்வருடைய ஆட்சி நான்காண்டு இந்த வெற்றி பயணம் இன்னும் தொடர வேண்டும் நூறாண்டு என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.